அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமணி கோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, எந்த ஒரு ஜாதகத்திலுமே இந்த ராகு கேதுக்கள் வந்து லக்னத்தையோ லக்னாதிபதியவோ ராசியவோ ராசி அதிபதியவோ ஆக்குபை பண்ணக்கூடாது. இப்போ லக்னத்துல ஒரு ராகு இருக்கு, அல்லது லக்னத்துல ஒரு கேது இருக்கு, ராசியில ஒரு ராகு இருக்கு, ராசியில ஒரு கேது இருக்கு அப்படின்னா அது உண்மையிலே ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அம்சம்தான். அது எப்படி ராசியில ராகு கேது இருந்தா பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னா, ராசி அப்படிங்கிறது சந்திரன் நிற்கக்கூடிய ராசி தான். நட்சத்திரம் எந்த ராசியில் விழுகுதோ அது. இப்போ உதாரணத்துக்கு ரிஷப ராசின்னு வச்சுக்கோங்க. ரிஷப ராசியில ஒரு ஜாதகர் பிறந்திருக்காரு அப்படின்னா அந்த ரிஷப ராசியில ராகு இருக்கார். அப்ப ரிஷபத்துல ராகு இருந்தா விருச்சிகத்துல கேது இருப்பார் அப்படிங்கிறது டிஃபால்ட் நமக்கு தெரியும். சந்திரன் ரிஷபத்துல உச்சம், அதே ரிஷபத்துல ராகுவும் உச்சம், விருச்சிகத்துல கேது உச்சம். இப்போ சந்திரன் ராகு ரிஷபத்துல இருந்தா அந்த ஜாதகருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. குறிப்பா உணவு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், சாப்பிட்றது. ஏன்னா கால புருஷனுக்கு ரெண்டாம் பாவம் ரிஷபம் இல்லையா? அப்ப சாப்பாடுங்கிறது ரெண்டாம் பாவத்துல வரனால சந்திரன் ராகு இணைவு ரிஷபத்துல இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் அதிகமாக எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு அர்த்தம். ரிஷபத்துல கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அப்போ கார்த்திகையில சூரியன், சந்திரன், ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இத்தகைய அமைப்புடைய ஜாதகர் என்ன பண்ணுவார்னா, எப்பொழுதுமே காரசாரமா சாப்பிட்றத விரும்புவார். ஏதோ ஒண்ணு போட்டு வாயில அரைச்சிக்கிட்டே இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, ரிஷபத்துல சந்திரன் உச்சம், ராகுவும் உச்சம், சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்கிறதுனால, கார்த்திகையில இருக்கிறதுனால காரசாரமான உணவு வகைகளை, ஹை குவாலிட்டி உணவு வகைகளை அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு நம்ம நிச்சயமா சொல்லிடலாம். இதே சமயத்துல ரிஷபத்துல சந்திரன், கேது, விருச்சிகத்துல ராகு இருக்கு அப்படின்னா இந்த ஜாதகர் வந்து சாப்பிட்றதுக்கு பெருசாலாம் அழட்டிக்க மாட்டார். பெரும்பாலும் சாப்பிடாம இருக்கிறதா அவர் ட்ரை பண்ணுவார். சந்திரன் ராகுனா ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். ஏதோ ஒரு தீனி விட்டு ஒரு தீனி மாத்தி ஏதோ வாய் அரைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனா சந்திரன் கேதுன்னா வாயை மௌனியாவே இருக்கும். சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு பெருசா ஆர்வம் காட்டாது, பேசுறதுக்கு கூட ஆர்வம் காட்டாது. அதே சமயத்துல சந்திரன் ராகுனா வள வள கொல கொலன்னு ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்பார். சந்திரன் கேது மௌனி, வாயவே திறக்க மாட்டாங்க. சாப்பிட்றதுக்கும் வாயை பெருசா சாப்பாடும் ரொம்ப அதிகமா விரும்பிக்க மாட்டாங்க. அப்ப எப்ப பார்த்தாலும் ஒரு அமைதியாவே இறுக்கமாகவே இருக்கிறது இந்த சந்திரன் கேது. சந்திரன் ராகு இருந்தா வாயை அடிச்சுக்கிட்டே இருக்கணும், வாய் ஏதோ ஒண்ணு அரைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ ஒரு சாதாரண ஒரு கான்செப்ட், சாப்பாடுங்கிற ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு நம்ம சந்திரன் கூட ராகு இருந்தா என்ன, கேது இருந்தா என்ன அப்படின்னு நம்ம பேசுறோம். ஏன் குறிப்பா இந்த ரெண்டு கிரகத்தை மட்டும் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, கிரகங்கள்லேயே அதிக பவர்ஃபுல்லானது ராகு கேதுக்கள் தான். ஃபர்ஸ்ட் கேது, அதுக்கு அடுத்ததான் ராகு. அப்போ ஒரு கிரகத்தை தன் பிடிக்குள் இந்த ராகு கேதுக்கள் வைத்திருந்தால் அந்த கிரகம் ராகு கேதுடைய கட்டுப்பாட்டுல போய்விடும். அப்போ ராகு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வேகமானது, கேது அப்படிங்கிறது அமைதியானது. அப்ப சந்திரன் ராகு சேர்க்கை சேர்ந்தா அதிகமா பேசுறது, அதிகமா சாப்பிட்றது எல்லாமே அவருக்கு நடக்கும். பொதுவா சந்திரன் ராகு இருக்கிறவங்க பேசுனாங்கன்னா வாயிலுக்கு எச்சி தெரியும். ஏன்னா சந்திரனுக்கு உச்சம் இல்லையா, ரெண்டாம் இடம்ங்கிறது வாய் இல்லையா, ராகுங்கிறது உதடு இல்லையா, இந்த இணைவு எப்பவுமே உதட்டை ஈரப்படுத்திக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறத நம்ம பொதுவாகவே நம்ம சொல்லிடலாம். அப்ப ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக இணைவுகளை அந்த ஜாதகம் நடக்கின்ற விதத்தை வைத்து நாம் கணிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சில உதாரணங்கள். இவை அனைத்துமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.